அண்ணா, லைவ் போடுங்க, லைவ். லைவ் போட்டுருக்கணும், லைவ். வணக்கம் மக்களே. சஷ்டிக்கு விரதம் எப்படி இருக்கும்னு நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்டாங்க. அதை தான் நான் டைப் பண்ணி இதில் நான் போட்டிருக்கேன். இதில் படித்து பார்த்துக்கோங்க. அதில் வந்து தண்ணீர் விரதம் இருக்குது, மிளகு விரதம் இருக்குது, பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் எடுக்கிற அந்த முறை இருக்குது, இளநீர் குடித்து சாப்பிட்ற அப்படிப்பட்ட விரதமும் இருக்குது, இல்லை நார்மலாக சாப்பாடு சாப்பிட்டு விரதம் எடுக்கும் முறை அப்படியும் இருக்குது. நம்ம வந்து எந்த மாதிரி விரதம் எடுக்கணும் நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். நம்மளோட உடல் ஆரோக்கியம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் விரதம் எடுக்கணும். அதுதான் உங்களை தெளிவாக போட்டிருப்பேன், அதை படித்து பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நமக்கு Thiruchendur தான். தொடர்ந்து Thiruchendur இல் நடக்கிற அனைத்து அப்டேட்டுகளும் நம்ம சேனலில் பதிவு செய்வோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thiruchendur கோயிலில் என்னென்ன நடக்கோ தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்வோம். அந்த 6 நாள் நடக்கிற முக்கியமான நிகழ்வுகளை கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுவோம். இப்போ மழை காரணமாக தான் நம்ம அங்கே போக முடியல. மழை விட்டுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே போய் வீடியோ எடுத்து போடலாம். உங்களுக்கு விரதத்தில் ஏதாச்சும் டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் சஷ்டி விரதம் எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து எந்த வருஷம் இது வந்து உங்களுக்கு எத்தனை வருஷம் சஷ்டிக்கு விரதம் எடுக்கீங்க அதையும் சொல்லுங்கள். நான் வந்து கடந்த 2 வருஷமாக சஷ்டி அன்னைக்கு சாப்பிடாம விரதம் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வருஷமும் சஷ்டி அன்னைக்கு அதே போல் தான் எடுப்பேன். சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு நம்ம சூரசம்ஹாரம் நடக்க பக்கத்துலேருந்து நம்ம சேனலில் லைவ் போடுவோம். மேக்ஸிமம் இந்த இடத்துல இருந்து டவர் கிடைக்காது பார்த்துக்கோங்க. டவர் கிடச்சிருந்தா கண்டிப்பாக லைவாக போடுவோம். அப்படி இல்லைன்னா அங்கே நடக்கிறத பதிவு பண்ணிட்டு நம்ம சேனலில் போஸ்ட்டாக போடுவோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சஷ்டி பற்றி தொடர்ந்து நம்ம பல வீடியோ போட உள்ளோம். இதே போல் Sabarimalai யிலேருந்து மகர மண்டல காலம் பூஜை வந்து இப்போ தொடங்கும் போது கார்த்திகை மாதத்துலேருந்து அதுக்கான விரத முறைகள், எப்படி விரதம் எடுக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், அதையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்வோம். அதனால் வந்து Ayyappa சாமிக்கு மாலை போடுறவங்க ஒரு வேளை இருந்தீங்க லைவில் பார்க்கிங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நிறைய போஸ்ட் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதம் மாதாந்திரம் நடைபெறும் போது Sabarimala என்ன நடக்கு சின்ன சின்ன அப்டேட்னா நம்ம சேனலை பதிவு செய்வோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள், எல்லா அப்டேட்டுமே நம்ம சேனலில் பதிவு செஞ்சுட்டே இருப்போம். அது மட்டும் இல்லை, Kulasai Mutharamman கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க, தசரா நடக்கும்ல, அந்த கோயிலில் என்ன நடந்தாலுமே ஃபஸ்ட்டு நம்ம சேனல் தான் வரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அவங்களுடைய வழிக்கு போகாம இருக்கிறது, ஏதோ சகோதரிங்கிறத விலை மதிக்கிறது இதுதான் நிம்மதி இருக்கும். அவ்வளவுதான். ரைட்டிங்க ரைட்டிங்க. உங்க சகோதரி தான் உங்க சகோதரி உங்க தகப்பனா இருக்கணும், உங்க அத்தையும் அவ வீட்லயே
ஆமாம், சைவம் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் எடுக்கணும்னா எடுக்கலாம். அதான் விரதம் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னு நினைக்கமோ அதே மாதிரி தான். இப்படின்னு எடுக்கணும்னு அப்படி கிடையாது. நம்ம தண்ணி குடிச்சிட்டு விரதம் எடுக்கணும்னா எடுக்கலாம். இல்லை பால் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் எடுக்கணும்னா எடுக்கலாம். இல்லை மிளகு விரதம், அப்படி இளநீர் விரதம், நமக்கு உடம்புக்கு எப்படி முடியுதோ அப்படி தான் விரதம் எடுக்கணும் தவிர உடம்ப வருத்திட்டு விரதம் எடுக்கணும்னு அப்படி இல்லை. முதல்ல ஹெல்த் தான் முக்கியம். நம்ம உடம்புக்கு என்ன என்ன தோது இருக்கோ, என்ன முடியுதோ அந்த மாதிரி விரதம் எடுத்தாலே போதும். மனசு சுத்தமாக இருந்தாலே முதல்ல போதும். நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும்.
சொன்னாரு. கேட்கல. அவரை பத்தி அவங்கள பத்தி கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
அதுபோல் நிறைய பேத்துக்கு விரதத்தில் டவுட் இருக்கும். நம்ம வந்து 5 6 நாள் விரதமா 7 நாள் விரதமான்னு. 6 நாள் விரதம்னா சூரசம்ஹாரம் வரைக்கும் அந்த கணக்கு வரும். 7 நாள்னா திருக்கல்யாணம் அந்த நாள் கணக்கு வரைக்கும் வரும். நம்ம 6 நாள் விரதம் எடுக்கனாலும் எடுக்கலாம், 7 நாள் எடுக்கனாலும் எடுக்கலாம். அதுவும் நம்ம விருப்பம்தான். ஆனால் நம்ம எங்கள் ஊர் சைடில், நாங்கள் Thiruchendur, எங்கள் ஊர் சைட்லலாம் சூரத்தில் அந்த சம்ஹாரம் முடிஞ்ச உடனே நிறைய கடலில் குளிச்சுட்டு விரதத்தை கழிச்சிருவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் அந்த விரதத்தை கழிப்பாங்க. அதனால் நம்ம இஷ்டம்தான் விரதத்தை 6 நாளில் முடிக்கணுமா 7 நாளில் முடிக்கணுமான்னு.
ம். ஆ. மனுஷன் கூப்பிடவே இல்லை. என்கிட்ட இது ஃபோன் பண்ணாலும் பண்ணாட்டியும் அவருக்கு செய்யக்கூடியதான். அண்ணன் கூட பண்ண மாட்டாரு. செய்யுது. நம்ம தாய் தகப்பனுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். ஆமா, சாப்பிடறது அடுத்த ஆசை இல்லை. நம்ம தாய் தகப்பன் தான் சாப்பிடுறாங்க. வந்து சாப்பிடுறவங்க எல்லாருமே நம்மள ஆசீர்வாதம் பண்ணணும். அவங்க சாப்பிட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குமோ இல்லையோ, கட்டாயமா ஒரு மனநிறைவு வரும். தண்ணி எடுத்துட்டீங்களா? தண்ணியை கொண்டு போய் தண்ணி எடுத்துட்டீங்களா?
லைவில் பார்க்குறவங்க யாரெல்லாம் சூரசம்ஹாரம் அன்றைக்கி Thiruchendur வர்றீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அங்கே தான் இருப்போம்.
ஆமாம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, சைவ சாப்பாடு சாப்பிட்டு மட்டும் விரதம் எடுக்கலான்னு. நம்ம உடம்புக்கு என்ன முடியுதோ அப்படி எடுக்கலாம். இப்படி தான் விரதம் எடுக்கணும்னு அப்படி முறை கிடையாது. நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து கரெக்டாக பண்ணிவிட்டு இந்த 6 நாட்கள் விரதம் எடுக்கணும் எடுக்கலாம். இல்லைன்னா சஷ்டி அன்னைக்கு 6வது நாள் சூரசம்ஹாரம் நடக்கும்ல, அன்னைக்கு மட்டும் விரதம் எடுக்கனாலும் எடுக்கலாம்.
லாஸ்ட் டைம் உங்ககிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, உங்க வண்டி மூலமா வாகனத்தின் மூலமா ஏதாவது விபத்துல மூலமா வரக்கூடிய சிக்கல், அரசாங்க சிக்கல் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். இல்ல, எனக்கு வரல. ஆமா, ஆமா, ஆமா. அதுக்கப்புறம் போன தடவையும் நான் அந்த வார்த்தை கேட்டேன். போன தடவையும் நீங்க சொன்னீங்கல்லக்கா அப்படின்னு கேட்டதுக்கு மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் போன தடவையும் சொன்னது எனக்கு எந்த பதிலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
ஜாதகம் பார்க்கறேனே. ஆமா, பார்த்தேன். ஆ. பார்த்து கிளம்பி ஃபோன் பண்றேன்.
மக்களே, இது போல் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்கிங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து விரதம் எடுக்க போகிறீங்களா அதுன்னு சொல்லுங்கள். நமக்கு Thiruchendur தான். சஷ்டியில் நடக்கிற அனைத்து விஷயங்களையும் நம்ம சேனலில் லைவாகவோ இல்லை வீடியோவாகவோ பதிவு செய்வோம். நாளையிலேருந்து சஷ்டி தொடங்குது Thiruchendur இல். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சஷ்டி நடக்கிற அனைத்து நிகழ்வுகளும் பதிவு செய்வோம். Thiruchendur இல் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் நம்ம சேனலில் பதிவு செய்வோம்.
வீட்டுக்குள்ள ஏன் இருக்கீங்க?